இவர் யாரோ? மத்தேயு எட்டு இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழு, மார்க் நாலு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தொன்னு, லூக்கா எட்டு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு இருக்கின்ற இயேசு செய்த ஒரு அற்புதத்தை கவிதையா பார்க்க போறோம். ஒரு வருடமா இயேசு கூட போறோம் ஊழியத்துல, ஆனாலும் இவரை பற்றி முழுசா இன்னும் அறியல. சும்மாவா இவர் பேரு அதிசயமானவரு, எதிர்பாரா காரியத்தை செய்து இவர் அசத்துவாரு. இவர் சொன்னா பிசாசெல்லாம் தலதெறிக்க ஓடி போச்சு. இவர் தொட்டா குஷ்டங்களும் வியாதிகளும் மாறி போச்சு. இவர் கூப்பிட்டா சடலம் கூட உயிரோடு எழுந்துச்சு. இதை மிஞ்சும் வகையில நேத்து ஒண்ணு நடந்துச்சு. நேற்று சாயங்காலம் இயேசு படகில் ஏற சொன்னாரு. அம்புட்டு பேரும் ஏறணும், அக்கறைக்கு போவோம் என்றாரு. படகில் ஏறின உடனே இயேசுவுக்கு வந்துருச்சு தூக்கம். நடுக்கடலில் படகு சென்றதும் வந்தது ஒரு மோசம். கடலில் சென்ற படகின் மீது பலத்த காற்று அடிக்க, சுழன்று அடித்த காற்று படகை தண்ணீரினால் நிறைக்க, மடிந்து போகிறோம் ஐயரே என்று இயேசுவிடம் விரைந்தோம். கவலை இல்லையா என்று அவர் தூக்கத்தை தான் கலைத்தோம். அக்கறைக்கு போவோன்னு கூப்பிட்டவர் அம்போனா விடுவாரு, தூங்கிட்டு தானே இருக்காரு, என்ன மனுஷன் செத்தா போனாரு. பயத்துல இருந்ததுனால எங்களுக்கு இப்படிலாம் தோணல. இந்த நிலையில் இவரால் ஏதும் செய்ய இயலும்னு நினைக்கல. தூங்கி எழுந்த இயேசு எதையோ சுற்றும் முற்றும் தேடினாரு. என்ன வேணும்னு கேட்ட எங்க கிட்ட உங்க விசுவாசம் எங்கன்னு கேட்டாரு. படகு ஒழுங்கா போகும்போது இயேசுவா தூங்க விட்டு விட்டோம். படகு ஆட தொடங்கின உடனே எங்க விசுவாசத்தை எங்கேயோ தொலைச்சிட்டோம். பயப்படாதே அற்ப விசுவாசியே என்று எங்களா அவர் அதட்டினாரு. இறையாதே அமதலாயிரு என்று பின்பு காற்றையும் கடலையும் அடக்கினாரு. இயேசு சொன்ன உடனே அவைகள் எல்லாம் அப்படியே அமுங்கிட்டு இரைச்சல் எதுவும் இல்லாம பெரிய அமைதி உண்டாயிற்று. உன் பிரச்சனை உனக்கு பெருசா தெரிஞ்சா நீ தேவனை இன்னும் அறியல. தேவன் முன் உன் பிரச்சனை எல்லாம் புயலில் சிக்கிய பதர் போல. தேவனையும் அவர் செய்கைகளையும் நம்பாதவன் அவிசுவாசி. அமைதி நேரம் தேவனை நம்பி அலை வந்தால் அலறுபவன் அற்ப விசுவாசி. பிரச்சனைகள் வந்தால் மடிந்து போகிறோன்னு ஒருபோதும் சொல்லாத. தேவை நிறைந்த நேரத்திலும் தேவனுக்கு கவலை இல்லையான்னு கேட்காத. நம்ப முடியா நேரத்தில் நம்மை நம்ப செய்யும் விசுவாசம் அங்க. கஷ்ட நஷ்ட நேரத்தில் நீ தொலைத்து விட்ட விசுவாசம் எங்க? பிரச்சனைகள் வந்தால் வடிந்து போகிறோன்னு ஒருபோதும் சொல்லாத. தேவை நிறைந்த நேரத்தில் தேவனுக்கு கவலை இல்லையான்னு கேட்காத. நம்ப முடியா நேரத்தில் நம்மை நம்ப செய்யும் விசுவாசம் அங்க. கஷ்ட நஷ்ட நேரத்தில் நீ தொலைச்சிட்ட விசுவாசம் எங்க? நன்றி.